Welcome viewers, welcome to our channel. Thanjavur மாவட்டம் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில் அருகில் agraharamhouse வந்து ஒரு விற்பனைக்கு இருக்குங்க. இதுதான் அந்த வீடு. ஷெட் ஒர்க்கில் தான் இருக்கும் வீடு. 15 அடி அகலம், ஒரு 266 அடி நீளம். ஷீட் போட்டு தான் வீடு பண்ணியிருப்பாங்க. ஃபேமிலியார் இருக்காங்க. அது இப்போ 15க்கு 266, 3990 ஸ்கொயர் ஃபீட் வருங்க. தெற்கு பார்த்தது வடக்கு மட வளாகம் சொல்லுவாங்க. அந்த பக்கத்தில் கோயிலிருந்து ஒரு 100 ஃபீட்டு தான் இருக்கும். திருவிடைமருதூர் கடத்திலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 மீட்டர் வருங்க. மொத்தம் 15க்கு 266. கேணி ஒன்று இருக்குது. மொத்தம் 3990 ஸ்கொயர் ஃபீட் வரும். 15 அடி தான் அகலம். வடக்கு மட வளாகத்தில் வருங்க. இது கும்பகோணத்துலேருந்து 10 கிலோமீட்டர். கொல்லை நீட்டாக இருக்குங்க. கொல்லை பலா மரம், தென்னை மரம், எல்லா மரமும் இருக்கும் கொஞ்சம். ஸ்கொயர் ஃபீட் 2000. ரேட் வந்து நெகோஷியபிள் தாங்க, பேசிக்கலாம். கும்பகோணத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வருங்க. திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில் அருகில் ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும் கோயில். திருவிடைமருதூர் பஜார் வந்து ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் வருங்க. தெற்கு பார்த்த வீடு, ஷீட் ஒர்க்கில் தான் இருக்கும் வீடு. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.